சாமிஜியை முதல் முதல் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ இம்ப்ரெஷன் இல்லாமல் இருந்தது. ஆனால் அவரோட ஸ்பீச்சஸ் கேட்டு அவரோட பல ப்ராக்டிஸ் எல்லாம் பழக பழக இது ஒரு பெரிய விஷயம். உடம்புலேயே ரொம்ப ப்ராப்ளம் இருந்தது. இந்த டென்ஷன் ஆகி ஆகி கோவம் ஆகி ஆகி அலர்ஜிக் பிராங்கைட்டிஸ் வந்து டாக்டர்கள்லாம் இது வந்து சரி பண்ண முடியாத கேஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. லைஃப் லாங் நீங்கள் மருந்து தான் சாப்பிட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் எனக்கு வந்து சாமிஜி வந்து ஒரு தெய்வம் போல் வந்து இந்த பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. ஒருத்தர் கேட்டார், இந்த மனப்பயிற்சி இது என்ன மாறா இதெல்லாம் இதெல்லாம் உங்களை மாதிரி மகான்களுக்கு வேணால் சாத்தியம், எங்களை மாதிரி சாமானியர்களுக்கு இது முடியுமா? நான் சொன்னேன். அப்போ அவர் உடனே சொன்னார், யார் ஏன் மகான்? வாழ்க வளமுடன். பொதுவாகவே ஒரு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் எனக்கு. இந்த மகான்கள்லாம் யார், உங்ககிட்ட என்ன இருக்குது, நிறைய பேர் தலையை சுற்றி வெளிச்சம் தெரியுதுன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் எப்படி அப்படிங்கிற கொஸ்டின்லாம் எனக்கு நிறைய இருந்தது. சுவாமிஜி அதுக்கு நிறைய விளக்கம் கொடுத்துட்டாரு. எல்லாருக்கும் பிரெயின் செல் வந்து கோடி கணக்கில் இருந்தாலும் நிறைய பேருக்கு விஞ்ஞானிகளுக்கு இது மற்ற அறிவாளிகளுக்குமே பத்து பர்சன்ட் பிரெயின் செல் தான் ஆக்டிவேட் ஆகுது, பாக்கியெல்லாம் தூங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மெடிடேஷன் பண்ணுறதுனால எல்லா பிரெயின் செல்லும் ஆக்டிவேட் ஆகுது. அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த செல்ஃப் மேக்னட்டிசம், பயோ மேக்னட்டிசால அந்த துரியம்ங்கிற தியானம் பண்ணுறதுனால மூளையில் இருக்கிற எல்லா பிரெயின் செல்லும் ஆக்டிவேட் ஆகும்போது அவங்கள சுற்றி ஒரு வெளிச்சம் தோணுது அப்படிங்கிறத சாமிஜி எனக்கு உணர்த்தினார். அதே மாதிரி எதை பற்றி கேட்டாலும் எந்த டாபிக் கேட்டாலும் எப்படி இவர்னால ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் அவர், நான் டைரெக்டாக அவரை கேட்கல, அவரும் டைரெக்டாக சொல்ல சொல்கிறதில்ல. பிரெயின் செல் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும்போது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் அலை வடிவில் இருக்குது. அந்த அலை வடிவத்தில் இருக்கும்போது ஒரு சின்ன கருவி குறிப்பிட்ட அலையை ஈர்க்க முடியும் போது இந்த பிரெயின் செல் பூரா ஆக்டிவேட் ஆகும்போது என்ன தேவையோ அது வந்து அதான் ஆக்டிவேட் ஆகுது. எனக்கு நான் ஒரு புக் எழுதுறேன் சாமிஜி, நீ எழுதுறேங்கிற நினைப்பே விட்டுரு, பலர் வந்து எழுதிட்டு போவாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு வந்து அது புரியவே இல்லை. நான் புக்கு எழுதுனதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு முன்பின் அறிமுகம் இல்லாத பல விஷயங்கள் அதில் வந்து விழுந்துருது. அப்போ எனக்கே அப்படின்னா அப்போ அவர் வந்து தியானம் பண்ணி பண்ணி மணிக்கணக்கில் நாள் கணக்கில் தியானம் பண்ணி பண்ணி அவரோட பிரெயின் செல் பூரா ஆக்டிவேட் ஆகி அவரை சுற்றி ஒரு ஒளி வட்டம். இது எல்லாருக்கும் தெரியுமோ என்னமோ தெரியல. நான் வந்து பொதுவாக ஸ்கூலில் படிக்கும்போது வாத்தியார் ஒரு உலகத்தில் இருப்பார், நான் ஒரு உலகத்தில் இருப்பேன். ஆனால் கேட்பார் வாத்தியார் என்னை கேள்வி கேட்டால் அது எப்படியோ காதில் பதிஞ்சு பதில் சொல்லிடுவேன். அந்த மாதிரி சாமிஜியோட ஸ்பீச் கேட்கும் போது நான் வந்து பார்க்குறது என்னென்னா, அது வரைக்கும் அவர் கூடுவாஞ்சேரி தமிழ் பேசிட்டு ஒரு சாதாரண மனிதராக இருப்பார். அந்த சேரில் உட்கார்ந்து அவர் பேச ஆரம்பிக்கும் போது I can feel, நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, ஒரு ஆட்டோமேட்டிக் கனெக்ஷன் அவர்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்குள்ளே இறங்கி அது கொஞ்சம் கொஞ்சமாக பரவி அவர் இருக்கிற இடம் என்னையும் சேர்த்து எல்லாத்தையும் ஆட்படுத்துகிற அதிசயத்தை நான் பார்க்க முடிஞ்சுது. சொன்ன மாதிரி நீங்கள் நம்பினா நம்பலாம், நம்பாட்டி பரவாயில்ல. அந்த மாதிரி பண்ணும்போது அவரை சுற்றி இருந்திருக்கிற அந்த ஆறாவோட இதை வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன். ஆனால் ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஸ்பீச் முடிஞ்சு என்னை காரில் ஏற்றிட்டு இருக்கிற இடம் வரைக்கும் போகும்போது இன்றைக்கி எப்படிம்மா இருந்தது அப்படின்னு கேட்பார். நான் அதை காதுலயே கேட்டிருக்க மாட்டேன். ஆனால் வந்து நான் தகுந்த பதில் சொல்லிடுவேன். சாமிஜி இப்படி இருந்தது. சில சமயம் ஓப்பனாக சொல்லுவேன், சாமிஜி இன்னைக்கு சிரிப்பு தான் தூக்குலாக இருந்தது, சிந்தனையை காணோம் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு அவர் சொல்லுவார், நான் என்னம்மா பண்ணட்டும், முன்னால் உட்காந்துருக்கிறவங்கள வச்சு தான் நான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிடுவார். சாமிஜியை முதல் முதல் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ இம்ப்ரெஷன் இல்லாமல் இருந்தது. ஆனால் அவரோட ஸ்பீச்சஸ் கேட்டு அவரோட ப்ரா பல ப்ராக்டிஸ் எல்லாம் பழக பழக இது ஒரு பெரிய விஷயம், இவர் வந்து ரொம்ப பெரிய மகான், ஆனால் இவருக்கு வந்து உரிய மரியாதை இன்னும் தமிழ்நாட்டிலேயோ கிடைக்கலன்னு. அது அவருக்கு ரொம்ப இது என்னென்னா, அந்த ஃபங்க்ஷனில் அவருக்கு ஒரு மாலை போட்டாங்க. அந்த மாலை அவரோட தலைக்குள்ளேயே போகலை, க வாய்க்கிட்ட வரும்போது பிஞ்சு போச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம், இவருக்குரிய மரியாதை இன்னும் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு அவரை சாப்பிட கூப்பிட்டோம். அதுக்கு நிறைய எதிர்ப்பு இருந்தது. இந்த மாதிரி தனியாரெல்லாம் கூப்பிட்டப்போ இல்லை, அவர் வந்து சொன்னார், இல்லை அவங்க ரொம்ப பிரியமாக கூப்பிட்டோம். அப்போ வந்து ஆள் உயர மாலை வாங்கி அவருக்கு நாங்கள் போட்டு அவர் மடார்னு காலில் விழுந்துட்டேன். அந்த ம அந்த முதல்ல காலில் விழுகாமல் இருந்த என்னோட ஈகோலாம் அன்றைக்கி அடிஞ்சு போய் இவர் காலில் விழுந்து, சாமிஜி என்னோட ஆணவமெல்லாம் அழிஞ்சு தூள் தூள் ஆயிட்டுது, இனிமேல் என்னை ஏற்றுக்குங்கிற மாதிரி கா அவர் காலில் விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் எப்போ வந்தாலும் எங்கள் வீட்டில் வந்து தங்க ஆரம்பித்தாரா. அதுக்கு நிறைய எதிர்ப்பெல்லாம் இருந்து அவர் சொல்லிட்டாரு, எனக்கு வந்து வேண்டியது கொஞ்சம் சாப்பாடு, ருசியும் தேவையில்லை, ஆனால் என்னோட வர்ற ஆளுங்க என் என்னை பார்க்க வர்றவங்களாம் முக வேறுபாடின்றி எங்கே ஏற்க முடியுமோ அங்கே தான் தங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரா. அப்புறம் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. எனக்கு எப்பவுமே சின்னதுலேருந்து ஒரு இது என்னென்னா, யாரையும் தூரத்துலேருந்தே ஜட்ஜ் கணக்கிடுவேன். முதல்ல ஒரு முதல்ல ஒரு முடிவு வந்துடும், இவங்க இப்படித்தான்னு. ஆனால் கொஞ்ச நாள் தூரத்துலேருந்தே அவங்கள எடை போடும்போது என்னோட கணிப்பு சரியாக இருந்தால் சந்தோஷப்படுவேன், இல்லைன்னா அப்செட் ஆவேன். அது மாதிரி சாதாரணமாக நினச்ச ஒரு தொடைக்க தொடைக்க அளவில்லாத பிரகாசமுடைய ஒரு அபூர்வ கல் அப்படின்னு உணரும்போது இவரோட இது கிடைச்சது எனக்கு ஒரு பெரிய புண்ணியமா. இவர் எந்த அளவுக்கு என்னோட வாழ்க்கையில நான் அவர் கூட இணைஞ்சு அவரோட வழியில போகணுங்கிற முடிவு அன்னைக்கு வந்தது. எப்படி அந்த இவ்வளவு ego இவ்வளவு திமிரெல்லாம் எப்படி அடிஞ்சு தூள் தூளாகி அவரோட நான் மூணே நாளில் ஐக்கியமானங்கிறது என்னோட என்னோட பெத்தவங்க செஞ்ச புண்ணியமோ இல்லை நான் எத்தனையோ கர்மங்களுக்கு நடிய நடுவில் செஞ்ச புண்ணியமோன்னு நினச்சி அவர் கூட பழக ஆரம்பித்தேன். எங்கிட்ட இருந்த ஆணவம், முன்கோபம், எந்த வேற எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு இல்லை. ஆனால் அந்த கோபம், முன்கோபம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. என்னை யாராவது எங்கேயாவது கூப்பிடவே பயந்துக்குவாங்க. இவளுக்கு எப்போ கோபம் வரும், எப்போ கத்துவா, எப்போ பிசாசாட்ட கத்துவான்னு எல்லாரும் பயந்துக்குவாங்க. ஆனால் இப்போ பாருங்க, அவர் கூட சேர்ந்து அவரோட ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் இப்போ எல்லாம் கூப்பிட்றாங்க, எங்கேயாவது அமைதி வேணும்னா நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். இந்த மாற்றங்கள் எனக்கு மட்டும் இல்லை, நான் ஒருத்தி கோபமாக இருந்தேன், இந்த குடும்பத்துக்குள்ளே எத்தனை பிரச்சனை இருந்திருக்கும் பாருங்க. கணவர், குழந்தைகள், ஆளுங்க எல்லாருமே என்னோட கோபத்தினால கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் அவங்களும் சந்தோஷமா இருக்காங்க, நானும் சந்தோஷமா இருக்கேன். அவர் சொல்றது அப்படித்தான், நீங்க வந்து யாருக்குமே நல்லது பண்ணணுங்கிறது இல்லை, நீங்க தொந்தரவு பண்ணாமல் இருந்தீங்கனாலே போதும்னு சொன்னார். அதை வந்து என் வாழ்க்கையில நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். இப்போ நானும் அமைதியா இருக்கிறேன், என்னை சுற்றி இருக்கிறவங்களும் என்னால் தொந்தரவு இல்லாமல் அமைதியா இருக்காங்க. ஒருத்தர் கேட்டார், இந்த மனப்பயிற்சி இது என்ன மாறா, இதெல்லாம் இதெல்லாம் உங்களை மாதிரி மகான்களுக்கு வேணா சாத்தியம், எங்களை மாதிரி சாமானியர்களுக்கு இது முடியுமா? நான் சொன்னேன். அப்போ அவர் உடனே சொன்னார், யார் ஏன் மகான்? எல்லாருக்கும் இயற்கை வந்து ஒரே மாதிரி ஆற்றலை தான் ஒழிச்சு வச்சிருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அதனால் இங்கே வந்து அந்த உங்களுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற அந்த உண இதை இதை கண்டுபிடிச்சி அதை உபயோகப்படுத்துறதுல தான் மனிதருக்கு மனிதர் வேறுபாடு வேறுபடுறாங்க. விடாமுயற்சி செஞ்சவன் மகான், ஏன் நீங்களும் விடாமுயற்சி செய்யலாமே அப்படின்னு சொன்னார். அந்த பதிலெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப, அதாவது என்னோட Ego வந்து தூள் தூள் ஆயிட்டது. அப்புறமேல அவரை முழுசாக நம்பினேன். சொல்லுவாங்க, குரு சிஷ்ய உறவுல குரங்கையும் குட்டியும் போல இருக்கணும்பாங்க. குட்டி பிடிக்கிறது மட்டும் நல்லா பிடிச்சிட்டுதுன்னா குரங்கு கொண்டு போய் சேர்த்துற இடத்துல பத்திரமா சேர்த்துடும். நான் வந்து எந்த என்னோட ஐயம் ஆணவம் எல்லாமே அழிஞ்சு அப்படியே பிடிச்சிட்டேன். கொண்டு வந்து சேர்த்த வேண்டிய இடத்துல இன்னைக்கு என்னை கொண்டு வந்து சேர்த்திட்டார். அப்போ செவ்வாய் வந்து சகப்பாக இருந்தது, குரு வந்து கோல்டன் கலர்ல இருந்தது, புதன் பச்சையாக இருந்தது. இப்போ தான் செவ்வாய்க்கே போயிருக்காங்க. இவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சோம். அந்த காலத்தில் எப்படி கண்டுபிடிச்சுவாங்க? அவர் வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. Clash, reflection, refraction, interaction and radiation, இது மூலமாக இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே தனியாக இல்லை. அணு முதல் அண்ட கோடிகள் வரை இந்த அலையக்கத்தில் இயக்க இணைஞ்சிருக்கும். அதனால நமக்கு என்ன தேவையோ அந்த மைண்டை மட்டும் அட்யூன் பண்ணோம்னா you can receive anything. இந்த பிரபஞ்சத்தில் என்ன நமக்கு தேவையோ அது வந்து ரிசீவ் ஆகும் அப்படின்னு சொல்லுவார். இது வந்து ஒரு பெரிய விஷயங்க. அந்த காலத்தில் ரிச்சுவல்ஸ் எல்லாம் எதுக்கு செஞ்சாங்க, ஏன் செஞ்சாங்கன்னு யாரும் சொல்லலை. ஆனால் அதோட ப முழு அர்த்தத்தை அவர் எனக்கு சொன்னார். அந்த மாதிரி அதுக்கு பேர் சம்யமம் அப்படிங்கிற பேர் கூட சொன்னார். அந்த மைண்டை வந்து அந்த எது வேணுமோ அது மேலே ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு அது மாதிரி இருக்குது. அது வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த ஜீரோ டு ஃபோர்ட்டி சைக்கிள்ஸ் இருக்குது. அதில் அதை பூரா அந்த ஜீரோவுக்கு போக போக பிரபஞ்சத்தில் என்ன நடக்குதோ அதை நம்மளால் ரிசீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவர் சொன்னார். இது ஒன்றும் அதிசயமோ, எனக்கு வாட்ச யார் ட்ரை பண்ணாலும் இது கிடைக்கும் அப்படிங்கிறத சொன்னார். ஒரு சாமியாருங்கிறவங்க பத்தில் ஒரு பங்கு கூட ஒரு சு ஒரு சிஷ்யனுக்கு கூட சொல்லி கொடுக்க மாட்டான். ஆனால் இவர் தனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து அதுக்கு மேலே ஒரு குரு சொல்லவே முடியாமல் எனக்கு இவ்வளோதான் எட்டுச்சு, நான் உங்களை உங்கள் தோள் மேலே ஏற்றி வச்சுக்கிறேன், நீங்கள் எனக்கு எட்டாதெல்லாம் உங்களுக்கு எட்டுன்னு சொன்னாருமா. இந்த மாதிரி ஒரு குருவை நீங்கள் பார்க்க முடியுமா? எனக்கு எட்டுனது இவ்வளோதான், நான் வந்து உங்களை தோள் மேலே, அப்பாவுக்கு அவரைக்காய் எட்டலை, அப்போ பையனை தூக்கி தோள் மேலே வச்சு என் மேலே நின்று உனக்கு எட்டுதான் எட்டுப்பா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு குருவை நினச்சி மனசுக்குள்ளே என்ன இருந்தாலுங்க அதை வெளியே காமிச்சிக்க மாட்டார். எல்லாரும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுவார். பணிவிட பார்த்துக்கிறது, அதுக்காக யாரையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணவே மாட்டார். அது வந்து அவரோட குவாலிட்டி. ஆனால் நம்ம போகிறது அவருக்கு சந்தோஷமாக இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியும். அது என்னால் புரிஞ்சுக்க முடியும். வந்து எல்லாரையும் ஈக்குவலாக நடத்தணுங்கிறதுல ரொம்ப, அதுவும் சாமிஜி கூட உமான்னு ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க யாராவது ஒல்லியாக பாவமாக இருந்தால் அவங்க மேலே ரொம்ப அஃபெக்ஷன். அந்த மாதிரி ஆரம்ப காலத்தில் அவர் தனி ஒரு ஆளாக நின்று இந்த சங்கத்தை நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டப்போ யார் யார் அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்களையெல்லாம் ரொம்ப நன்றியோடு நினைப்பார். அதுக்கப்புறம் யார் போனாலும் அவங்க உட்காரணும், சாப்பிடணும், ஈக்குவலாக தான் பண்ணணும். கீழே உட்கார்ந்தா விடவே மாட்டார். மேலே உட்காருங்க, கால் மேலே கால் போட்டுருந்தா நம்ம போனால் கால் தூக்கி கீழே வைப்பார். இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே முடியாது, ஒரு குரு கிட்ட எதிர்பார்க்கவே முடியாது. அப்படி ரொம்ப எல்லாத்தையும் ரொம்ப ஈக்குவலாக தான் அன்பு காமிச்சார். எல்லாரும் ஈக்குவலாக தான் நடத்தினார். பணம் பாசம் இதுக்காக யாரையுமே அவர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணதே கிடையாது. இப்போ வந்து சொல்கிறாங்க சுவாமிஜி வந்து ஸ்பிரிட்டாக தான் இருக்கார், அவர் எங்கேயும் போகலை, நம்ம கூட தான் இருக்கார் அப்படின்னு சொல்லுவார். அது ஆனால் வந்து நான் சின்ன வயசுலேருந்து இந்த அன்புக்காக ஏங்கினதுனால பார்த்த உடனே ஒரு முகத்தில் ஒரு மலர்ச்சியோட வாம்மா அப்படின்னு கேட்பாரு. அந்த அன்பு வந்து இப்போ நான் மிஸ் பண்ணுறேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் நினைக்கிறேன் என் கூட இருக்காரு, எல்லாரும் கூட இருக்காரு, அதில் ஒன்றும் தப்பே இல்லை. அந்த வார்த்தை வாம்மா சாப்பிட்டியா, அப்புறம் ஃபேமிலிங்க இருக்கிறதுனால எத்தனையோ கஷ்டம் வரும், மூஞ்சி வாடி இருந்தால் கேட்பாரு, ஏன் ஏம்மா இன்னைக்கு வாட்டமாக இருக்க அப்படின்னு கேட்பாரு. இல்லைங்க சாமிஜி பிரச்சனைங்க கொஞ்சம், எனக்கு சொல்லவும் மனசு வராது, கொஞ்சம் வீட்டில் பிரச்சனைங்கன்னும் போது உடனே சொல்லுவார், உன்னை வந்து இயற்கை வந்து ரொம்ப உயரமான இடத்துல வச்சிருக்குது, உனக்கு எவ்வளவோ நல்லது நடந்திருக்குது, அப்போ நல்லது மட்டும் வாழ்க்கை இல்லை, பிரச்சனைகள் வரும், அப்போ வந்து அந்த முக வேறுபாடின்றி நீ அதை ஏற்றுக்கணும். ஏன்னா வாழ்க்கைங்கிறது எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. நீ வந்து உன்னோட பெருமைகளையெல்லாம் நீ ஏற்றுக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் அதே மாதிரி உன்னோட பிரச்சனைகளை வந்து மனசு வேறுபாடு இல்லாமல் நீ அதை ஏற்றுக்கணும்னு எனக்கு வந்து பெரிய இதில் அடித்த மாதிரி இருந்தது. முதல் தடவை இவரை மீட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பொள்ளாச்சி சுற்றி சேலம், கோயம்புத்தூர், இப்போ சென்னை எங்கே பயிற்சி நடந்தாலும் நான் வந்து கலந்துக்குவேன். அப்போ எங்கள் வீட்டில் வந்து பெரியவங்க இல்லாதனால குழந்தைங்க மூணு பேர் இருந்தாங்கல்ல, வயசுக்கு வந்த குழந்தைங்க. எல்லாரோட எதிர்ப்புக்கு மீறி அவர் எங்கே நடந்தாலும் நல்ல வேளை முதல்ல எங்கள் வீட்டுக்காரர் இதில் ஈடுபாடு இல்லாமல் இருந்தாலும் அதுக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்கு ஈடுபாடு வந்துருச்சு. இருந்தாலும் வெளியூர் போகிறதெல்லாம் அவரால் முடியாது, அதனால் தனியாக அனுப்பிச்சி வச்சிருவார். நான் போய் அங்கே போய் அவர் கூட இருந்து எல்லா பயிற்சியும் கற்றுட்டேன். நான் வந்து ரொம்ப ஆனால் சாமிஜி கூட வர்றதுனால எனக்கு சில அது வித்தியாசமான அனுசரிப்பெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் இருக்காமல் எல்லார் கூட நான் சமமாக இருப்பேன். ஆனால் அவருமே அந்த என்ன யார் என்ன வித்தியாசமாக அவரை ட்ரீட் பண்ணாலும் அவர் எல்லாரையும் சமமாக தான் இருப்பார். எங்கே பயிற்சி நடந்தாலும் நான் போயிட்டேன். கொஞ்ச நாள் வீட்டை விட்டுட்டு குழந்தைங்களை விட்டுட்டு நான் போயிட்டேன். எல்லா பயிற்சியும் தொடர்ந்து விடாமல் பண்ணேன். எனக்கு அதுக்கு முன்னே சொன்ன மாதிரி எனக்கு உடம்புலேயே ரொம்ப ப்ராப்ளம் இருந்தது. இந்த டென்ஷன் ஆகி ஆகி கோவம் ஆகி ஆகி அல்சர் வந்து அலர்ஜிக் பிராங்கைட்டிஸ் வந்து டாக்டர்கள்லாம் இது வந்து சரி பண்ண முடியாத கேஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. லைஃப் லாங் நீங்கள் மருந்து தான் சாப்பிட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் எனக்கு வந்து சாமிஜி வந்து ஒரு தெய்வம் போல் வந்து இந்த பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. உடனே சரியாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. நானும் ஏன்னா ரொம்ப ஆறு ஏழு வருஷமாக உடம்போடு இருந்த ஒட்டி கிடந்த நோய், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரிலீஃப் கிடைச்சதுனால எனக்கு அது ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. இந்த பயிற்சிகளில் காயகல்பத்தில் ரொம்ப நம்பிக்கை வந்து அதை விடாமல் செஞ்சேன். அந்த அலர்ஜியெல்லாம் போயே போயிடுச்சு. மருந்துகள்லாம் சாப்பிட ஆனால் உடனே ஆகலை, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் உடம்பெல்லாம் இழைச்சி போய் எல்லாம் ஐயோ நீங்கள் இந்த பயிற்சியெல்லாம் பண்ணுறதுனால தான் நீங்கள் வீட்டை விட்டு போயிடுவீங்க, சாமியார் ஆயிடுவீங்க என்னென்னமோ சொன்னாங்க. பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் இருந்துட்டு குழப்பம் பண்ணுறதுக்கு சாமியார் பரவாயில்ல அப்படின்னு எல்லா பயிற்சிகளும் விடாமல் செஞ்சேன். அதனால் எப்பவுமே சாமிஜியோட கான்ட்ராக்ட் அதுக்கப்புறம் இருந்துகிட்டே இருந்தது. அப்போ போகும்போது ஒவ்வொரு என்னென்ன விஷயம், ஒரு குரு வந்து இவ்வளோ விஷயங்களை பற்றி பேசியிருப்பாரா, ஆராய்ஞ்சிருப்பாரா? அவர் சொன்னது மூளையை பிரெயின் செல்லை ஆக்டிவேட் பண்ணால் எல்லாம் ரிசீவ் பண்ணும். எத்தனை விஷயங்கள் நீங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை புக் எழுதியிருக்காரு, எத்தனை பற்றி எதை பற்றி பேசுறது, வள்ளுவம் திருக்குறள் சொல்கிற மாதிரி இவர் தொடாத சப்ஜெக்டே இல்லை. எல்லாத்த பற்றி பேசியிருக்காரு, எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் சொல்கிறாரு. எல்லாம் நேர்மறை, எதையுமே இன்னொரு அதை இல்லை அப்படின்னு மறுத்து பேச இல்லாமல் எல்லாத்துக்கும் ரெண்டு காயினுக்கு ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கங்க மாதிரி இவரோட இதுக்கு வந்து ரெண்டு பக்கமே இல்லை. இது எல்லாத்துலேயும் நேர்மறையாக, எதுவும் வன்முறையே கிடையாது. நான் சொன்ன புரட்சி வெடிச்சு சாமிஜி உலகம் பூரா சமமாக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இது அறியாமையில் பேசுகிற பேச்சுமா, புரட்சியெல்லாம் வெடிக்கக்கூடாது. புரட்சி வந்து ஏதாவது வகையில் வன்முறையை கையில் கொண்டது. நமக்கு வன்முறை தேவையில்லை, நமக்கு திரட்சி வேணும் அப்படிம்பாரு. திரட்சிங்கிறது அறிவால் மனித சமுதாயத்தையெல்லாம் ஒன்றா இணைச்சிட்டு தனதோட ஆற்றலை மற்றவங்களுக்கு உதவி வாழ்கிறத திரட்சி. எனக்கு ரொம்ப வெக்கமாக போயிடுச்சு. எல்லாம் நுனிப்புல் மேய்ஞ்சி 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 நமக்கு எல்லாம் புரட்சி வெடிக்கணும், எல்லாம் தவிடு பொடியாக்கணும், உள்ளி எடுக்கணும், ஒட்டைக்கணும், இந்த மாதிரி தான் நமக்கு சிந்தனை இருந்தது. இதில் வேறு நம்மளுக்கு அறிவாளிங்கிற எண்ணம் வேறு இருந்தது. அதெல்லாம் அடித்து நொறுக்கிட்டாரு. புரட்சி நமக்கு தேவையில்லை, நமக்கு வேண்டியது திரட்சி. அவரோட மெயினான எய்மு திரட்சி. அறிவை வளர்த்துட்டு அவேர்னஸை கிரியேட் பண்ணிட்டு, ஒன்றுமே வேண்டாம், நீங்கள் யாருக்கும் துன்பம் செய்யக்கூடாது, துன்பப்படுவங்களுக்கு உதவணும். இந்த இதான் எண்ணத்தை மட்டும் அன்பை வளர்த்திக்கங்க, அறிவை வளர்த்திக்கங்க, அறிவுனால மற்றவங்களுக்கு துன்பம் இல்லாமல் பார்த்துக்கங்க அப்படிங்கிறத சொன்னார். ரொம்ப சிறப்பாக சொன்னார். அதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் சொன்ன மாதிரி இப்போ மற்றவங்களுக்கு நம்ம நன்றி நன்மை செய்யாட்டி போகுது, துன்பம் இல்லாமல் இருந்துக்கணும் அப்படிங்கும்போது அதே பல பேருக்கு நன்மையாக இருக்குது. வாழ்க வளமுடன்.